பாருங்கள், இந்த மியூனிச் ஆரி கம்பெனிக்கு போகிறோம். ஆரி கம்பெனி இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் வந்துடும். பாப்பா ஆரி கம்பெனி எப்படி இருக்குது என்ன அப்படின்னு. காலையில் மணி ஏழு. நான் ட்ரம்ப்பில் போயிட்டுருக்கேன். லோக்கல் டிரான்ஸ்போர்ட் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. Hi, this is Sridhar. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மியூனிக்கில் ஆரியோட கம்பெனி அங்கே தான் இருக்கோம். நான் வந்து பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து S thirty five, Alexa mini, Alexa L F mini, Alexa L F, இது மாதிரி நிறையா கேமராஸ் இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது this is the only one company in the camera camera industry is ruling the hundred hundred years. அதனால் இந்த கம்பெனிக்கு வரணும்னு நினச்சேன், வந்துட்டேன். நான் இருக்கிற பெர்லின்லேருந்து, பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லேருந்து இங்கே வந்து ஒம்பது மணி நேரம் நான் பஸ்ஸில் இங்கேருந்து வந்துட்டு இதை பார்த்தே ஆகணும்னு நானும் ஒரு ஃபைவ் இயர்ஸாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி தான் அந்த சந்தர்ப்பம் கிடச்சிது. இதுதான் ஆரி பில்டிங். நீங்களும் இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ எடுக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.
So in nineteen seventeen, the two brothers, uh, Robert Arnold and Richter, they founded this film copy machine.
Oh
So this was the first product of Arri in uh, more than a hundred years ago.
oh
Camera that Arri built is the Arricam Studio, Arricam S T.
oh Arri Cam Studio, it is it is in film, last camera.
Yeah, yeah.
Oh, wow.
The last film camera. Yeah.
So we've got lots of scientific and engineering awards from the Academy of Motion Pictures, the so-called technical Oscars.
Lots of awards.
It was used to record digital images onto film.
Oh,
So you do a digital post-production and then can record it onto film. This was the Arri D twenty-one, which was the first digital camera that Arri was building.
uh, I know that's nice to see this now.
Mm-hmm.
It's two thousand eight. Oh. Mm. I will put it in my.
Congratulations to your new camera.
Thank you, thank you.
Thank you.
Okay. இது வந்து ஹண்ட்ரட் வருஷம், நூறு வருஷம் இந்த கம்பெனி வந்து உருவாயிருக்கு. அந்த கம்பெனியை உருவாக்குனது இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் மியூனிக்கில் இருந்ததுனால இந்த கம்பெனியை உருவாக்கியிருக்காங்க. நான் இங்கே வந்து எடுக்கணும்னு டென் இயர்ஸாக பிளான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிது. நான் பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்தேன். அதுலேருந்து இங்கே ஒரு எட்டு மணி நேரம் டிரைவு. இங்கே வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து சேர்ந்தேன். ஸோ இப்போ நான் பத்து மணி நான் பத்து மணிக்கு இந்த ஆரிக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடமே, இந்த கண்ட்ரியே சூப்பர் கண்ட்ரி. மியூனிக்குங்கிறது அதோட சூப்பரான ஒரு பிளேஸு. அங்கே தான் இந்த ஆரி கம்பெனி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் நைன்டீன் நைன் எயிட் not ஒன்னு நினைக்கிறேன், நைன்டீன் not seven நினைக்கிறேன். அவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நூறு வருஷம் explore more than hundred years of innovation. இந்த கம்பெனி வந்து hundred year nineteen seventy seven inspire image since nineteen seventeen nineteen செவன்டீனில் உருவாக்கின கம்பெனி. இதுதான் அவங்களோட லைஃப் ஆஃப் பே. நிறைய படம் இதில் ஹாலிவுட் படங்கள் எடுத்திருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க உருவாக்கின கேமரா நைன்டீன் செவன்ட்டியில். அதுக்கப்புறம் இது உருவாக்கியிருக்காங்க. Arri sixteen, Kinari, Arri solar spot அப்படின்னு நிறைய. அதுக்கப்புறம் nineteen Arri Flux thirty five nineteen thirty செவனில் உருவாக்கியிருக்காங்க. இது மாதிரி நிறைய கேமராஸை உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு லேட்டஸ்ட் கேமராஸ். இது எக்ஸ்ரேக்காக இந்த கேமரா உருவாக்கியிருக்காங்களாம். இது வந்து museum museum of Arri camera. இது ஒரு கேமரா. இது வந்து last film camera, Arri cam எக்ஸ்டின்னு எஸ்டின்னு சொல்லுவாங்க, ஆரி கேம். இதான் ஃபிலிம் கேமராவோட லாஸ்ட்டு வெர்ஷனு. சூப்பர். நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வாங்க அவங்க அவங்களுக்கு கிடைச்ச அவார்ட்ஸ் இதெல்லாம் இது பாருங்க. அவங்களோட அவார்ட்ஸ்லாம் இதான். எவ்வளோ அழகாக ஹாரி ஹாரி வந்து ஆஸ்கார் வாங்கியிருக்கு. நிறைய விஷயத்த அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாரி வந்து நூறு வருஷம் இந்த பிராண்டு பிராண்டு கேமரா பிராண்டாக தான் இதை ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும் அவங்களோட கேமரா. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்தியாவிலேருந்து ஜெர்மனி வந்து இந்த கேமரா வாங்குறதுக்கான காரணம், they are all very brand company. அவங்களோட லைட்டு எப்படிலாம் உருவாக்குனாங்க, லைட்ஸை பார் லைட் டே லைட் எப்படி உருவாக்குனாங்க, சி மோஷன் கண்ட்ரோல் ஹைஃபைன்னு ஒரு ஃபோக்கஸ் புல்லிங் ஃபோக்கஸ் மோட்டர் உருவாக்கியிருக்காங்க. இதுதான் ரிமோட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆப்ரேட் ஆப்ரேட்டர் கண்ட்ரோல் யூனிட்டு இதுதான். இப்போ லேட்டஸ்ட்டாக L F mini L F signature prime இதெல்லாம் ஒரு ஒரு கோடி ரூபா, இது ஒரு ஒன்றரை கோடி ரூபா, இது ஒரு ஒரு கோடி ரூபா கேமரா. இதுதான் latest S thirty five camera two thousand twenty ஒனில் இது உருவாக்கியிருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி டூவில் இது, நைன்டீன் நைன்டீனில் இது, எயிட்டீனில் இது. இது மாதிரி ஒரு ஒரு இயர்லையும் they manufacturing of four years once they make new one. இது ஆரி தேர்ட்டி ஃபைவ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கேமரா. இது ஒரு ஐம்பது லட்ச ரூபா லென்ஸ் மட்டுமே. சூப்பரான காஸ்ட்லியான கேமரா இது. ஆனால் இதெல்லாம் film cameras seven three five. இதுதான் அலெக்ஸா தேர்ட்டி ஃபைவ். இது ரொம்ப காஸ்ட்லி. இந்த பெரிய பெரிய ஹாலிவுட் படங்கள் எல்லாம் இதில் எடுப்பாங்க. ஹாலிவுட் படங்கள் எல்லா பெரிய பெரிய படங்களும் ஆரி தேர்ட்டி சிக்ஸ்டி ஃபைவ்ல எடுப்பாங்க. இப்போ இங்கே இந்தியாவில் எடுக்கிறாங்களான்னு தெரியல. இதுவும் இது வந்து mini L mini Alexa mini அலெக்ஸான்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் அலெக்ஸா கிளாசிக்ஸ்னு வந்தது. இதுவும் பெட்டர் கேமரா. இது ரெண்டும் சூப்பரான சாய்ஸு. இதுதான் first first digital camera D twenty one Arriflex D twenty one. இதுதான் ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கேமரா. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் போட்டாங்க. இதுலேருந்து நிறைய படங்கள் உருவாக்கி அதுக்கப்புறம் அலெக்ஸா இது மாதிரிலாம் இண்டஸ்ட்ரியில் நிறைய விஷயம் வந்தது. சூப்பர். நான் இந்த விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்துறது. இது அவங்களோட studio, Alexa studio, Arri Alex Arri studio. அவங்க ஸ்டூடியோவில் எல்லா கேமராஸும் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. இங்கே ரெண்டு பேரை மீட் பண்ணி நான் இங்கே உள்ள எல்லா விஷயத்தையும் கேட்கலாம் அப்படின்னு வந்தேன். ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்கேன். சூப்பர். இங்கே வந்து எல்லா கேமராஸும் இருக்குது. சூப்பர். இந்த ஆரி கம்பெனியை நான் பார்த்ததுக்கு ரொம்ப nice to see you in Arri. Thank you, bye, take care.